This video is sponsor is BuyMote E-Shopping. இது வந்து ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இதில் வந்து நம்மளுக்கு தேவையான நிறைய பொருட்கள், எல்லா பொருட்களுமே, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்குது. ஹெல்கப் கிட்ஸ்னு வேறு ஒன்று கொடுக்குறாங்க. அதில் வந்து எல்லா பொருட்களுமே கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது, சமையலுக்கு தேவையானது, அப்புறம் வீட்டு கிளீனிங்க்கு தேவையானது எல்லாமே இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் கிடைக்குது. நம்மளுக்கு குறைஞ்ச விலையில கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும்னு நம்புகிறோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சி இந்த வீடியோவில் கீழே ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். இதோட லிங்க் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட் கிடைக்கும்னு நம்புகிறோம்.
நான் இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்க விலையை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். 31ஆந்தேதி லாஸ்ட்டு நியூ இயரில், நாளைக்கு நியூ இயர் பிறக்க போது. இன்றைக்கி வந்து டுடே கோல்ட் ரேட்டு 22 கிராம் கோல்டு ரேட் வந்து 22 கிராம் வந்து 7150 கிராமு. அப்புறம் 24 கிராம் கோல்டு தங்கம் வந்து 7800 ரூபா ஒரு கிராமுக்கு.
24 கேரட் தங்கம் ஒரு கிராமோட விலை வந்து இன்றைக்கு 7800 ரூபாய் என்று விற்கப்படுகிறது. இது வந்து 16 ரூபா ஒரு கிராமுக்கு அதிகம் நேற்றை விட இன்றைக்கு. அப்புறம் ஒரு சவரனுக்கு வந்து 62,400 ரூபா என்று விற்கப்படுகிறது. இது வந்து சவரனுக்கு 128 ரூபா வந்து அதிகமாக உள்ளது. அதுக்கப்புறம் 10 கிராம் தங்கம், 24 கேரட் தங்கம் வந்து 78,000 ரூபாய் என்று விற்கப்படுகிறது. இது வந்து 10 கிராமுக்கு 160 கிராம் நேற்றை விட இன்றைக்கு அதிகமாக உள்ளது. அப்புறம் 100 கிராமுக்கு வந்து 7,80,000 ரூபாய் என்ற இதில் வந்து விற்கப்படுகிறது. இது வந்து நேற்றை விட இன்றைக்கு 1600 ரூபா வந்து 100 கிராமுக்கு அதிகமாக விற்கப்படுகின்றது. இது ஒவ்வொரு நாளும் மேலும் கீழும் இறங்கி தான் வருகிறது. அதனால் 22 கிராம் கோல்டு ரேட்டு வந்து 31ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 31, ஒரு கிராம் வந்து 7150 ரூபாயாக விற்கப்படுகிறது. இது வந்து நேரத்தை விட இன்றைக்கி 15 ரூபா அதிகம். அதுக்கப்புறம் ஒரு சவரனுக்கு 57,200 ரூபா. இது வந்து 120 ரூபா வந்து சவரனுக்கு நேற்றை விட இன்று அதிகமாக உள்ளது. அப்புறம் 10 கிராமுக்கு வந்து 71,500 ரூபா.
இது வந்து 150 கிராம் வந்து 50 ரூபா வந்து அதிகம். பிறகு 100 கிராம் வந்து 7,15,000 ரூபா. இது வந்து 1500 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி 15 ரூபா வந்து அதிகமாக வந்திருக்கு. கோல்டு ரேட் 22 கிராம் கோல்டோட ரேட்டு இன்றைய ரேட்டு இதுதான். அப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ மறுபடியும் போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம்.